Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம். Baba ஓர் கருணாலயம், பாதம்தான் கமலாலயம்.
Sai Baba மேல் நம்பிக்கையுடன் வாழும் அன்பு குழந்தைகளே, நீங்கள் இப்போது இதை கேட்கிறீர்கள் என்பதே உங்கள் வாழ்க்கை ஒரு புதிய திசையில் பயணிக்கத் தொடங்கியிருக்கிறது என்பதற்கான முதல் அடையாளம். நீங்கள் கடந்த பல நாட்களாக, பல வருஷங்களாக கூட மனதிற்குள் பதுங்கிய ஒரு ஒளியைப் போல ஒரு நாள் நமக்கும் நல்லதே நடக்கும் என நம்பிக்கையுடன் காத்திருந்தீர்கள். அந்த காத்திருப்புக்கு நான் இப்போது பதில் அளிக்க வந்திருக்கிறேன். நீ நம்பியதை விட பெரியதொரு தருணம் உன் வாழ்க்கைக்கு வந்துவிட்டது. நீ நினைத்ததை விட வியப்பூட்டும் ஒரு போதனை உனது வாழ்வில் ஆரம்பமாக இருக்கிறது. முன்னொரு நாள் நீ சொன்னாய், ஓர் அருளும் ஓர் வாய்ப்பும் எனக்கு கிடைக்கட்டும் baba என்று. அந்த ஒரு வேண்டுதலுக்காகவே நான் காத்திருந்தேன். அந்த நேரத்தில் நீ சொன்ன வார்த்தைகள் உன் வாழ்க்கையின் சுழற்சியை மாற்றியவையாக இருந்தது. அப்போது நீ புரிந்து கொள்ளாமல் சொன்னாய். ஆனால் இன்று அந்த வார்த்தைகள் பூமியில் செழிப்பாக மலரத் தொடங்கியுள்ளன. நீ சந்தித்த சங்கடங்கள் வெறும் துன்பங்கள் அல்ல, அவை உருவாக்கிய பூங்காற்றுகள். நீயே நினைத்த போது, ஏன் இந்த வாழ்க்கை என்னை இப்படி சோதிக்கிறது என்று அழைத்தாய். ஆனால் நான் உன்னை வெறுத்ததாலோ மறந்ததாலோ அல்ல, அதன் காரணம் நீ இன்னும் வலிமையானவனாக ஆக வேண்டும் என்பதற்காக. நீ ஒவ்வொரு தடையும் கடந்திருக்கிறாய். வலிகள் உனக்கு நெருங்கியது உண்மைதான். ஆனால் அதிலிருந்து நீ நெருங்கியது baba என்பதையும் மறக்காதே. இப்போது உன் காலடி அமைதியாக மண்ணை நனைக்கிறது. ஆனால் அந்த மண் விரைவில் தங்கமாக மாறும். உன்னிடம் ஏற்கனவே பெரும் ஆற்றல் இருக்கிறது. நீ பார்த்த கனவுகள் இன்னும் நனவாகவில்லை என்பதாலே தவறில்லை. நனவாகாததற்கு பின்னால் ஒரு காரணம் இருந்தது. அவை முழுமையாக வெற்றியாகவே நிகழ வேண்டும் என்பதற்காகவே நான் தாமதித்தேன். அன்பே, இப்போது வாழ்வு மலரத் தொடங்கும். நீ எதிர்பார்த்த பணம், நீ தேடிய அமைதி, நீ பிரார்த்தித்த அன்பு, இவை எல்லாம் ஒரு வழியில் அல்ல பல வழியில் ஒரே நேரத்தில் உன் வாழ்க்கைக்குள் நுழைவதை நீ அனுபவிக்கப் போகிறாய். நீ இப்போது ஏற்கனவே மாற்றத்தை உணர ஆரம்பித்திருக்கிறாய். நீ முன்பு பயந்த சில விஷயங்கள் இப்போது உனக்குள் தைரியத்தை உருவாக்கிவிடுகின்றன. இது என் கரங்களில் இருந்து வரும் ஒளிக்கதிர். நீ முயற்சி செய்யும் ஒவ்வொரு விஷயமும் வெற்றியடையும். நீ தொடும் தொழில் வளர்ச்சி பெறும். நீ பேசும் வார்த்தைகள் செல்வாக்கு அளிக்கும். நீ வாழும் வாழ்க்கை இனிமை தரும் நினைவுகளாக மாறும். ஏனெனில் இது ஒரு பரிசாகும். இது என் வாக்கு.
நீ கேட்ட ஒவ்வொரு பிரார்த்தனையும் நான் ஒரு குறிப்பிட்ட நாளில் பதிலளிக்க வைத்திருக்கிறேன். போதும் பிள்ளையே, நீ இப்போது நோக்கத்தில் நிற்கிறாய். உன் வெற்றிக்கான நேரம் வந்துவிட்டது. அது நாளை அல்ல, இன்று. நீ பெற்றுக்கொண்ட கண்ணீரின் மதிப்பு எனக்கு தெரியும். அதனால்தான் அதை நான் மலர்களாக மாற்றுகிறேன். அடுத்த சில வாரங்களில் உனது வாழ்க்கை இளஞ்சிவப்பு முகமீது புன்னகை சிந்தும் காலமாக மாறும். நீ முன்னேறுவாய். நீ உயர்ந்த இடத்துக்கு சென்று விடுவாய். நீ எதிர்பாராத இடத்தில் வாழ்வாய். நீ விரும்பிய வாழ்க்கையை வாழ்வாய். என் வார்த்தைகளை நினைவில் வைத்துக்கொள். நீ கடந்த காலத்தில் அழுததற்காக எதிர்காலத்தில் சந்தோஷமாக கண்ணீர் விடப்போகிறாய். உன் கனவுகள் இன்னும் சிறப்பாகவே நடக்கும். உன் முயற்சிகள் பலமாகவும் நீ கொண்ட நம்பிக்கை பல்லாயிரம் பேருக்கு வழிகாட்டியாகவும் மாறும். நீ யாரிடமும் விளக்கம் சொல்ல வேண்டிய நிலை இனி வராது. நீயே உன் வெற்றியின் விளக்கமாக இருக்கப் போகிறாய். உன் வாழ்க்கையின் அடுத்த பக்கம் பாபாவின் ஆசிர்வாதத்தால் எழுதப் போகும் வெற்றிக்கதை. உன் வாழ்வில் ஒரு பெரிய மாற்றம் பிறக்கப் போகிறது என்பதற்கான தொடக்கமாகும். அது ஒரு சாதாரண மாற்றம் அல்ல. அது உன் கண்ணீருக்கு பதிலாக வரும் புன்னகை, உன் சோகத்திற்கு பதிலாக வரும் சாத்தியம், உன் கோரிக்கைக்கு பதிலாக வரும் பெரும் வெற்றி. நீ பல ஆண்டுகளாக ஒரு வார்த்தையே ஏதோ மாதிரி நம்பிக்கையுடன் சொல்லிக் கொண்டு இருந்திருக்கிறாய். நம்மள மாதிரி சாதாரணவங்கக்கும் ஒரு நல்ல நாள் வருமா baba என்று. அந்த ஒரு கேள்வி அது கேள்வியாக இல்லை பிள்ளையே, அது நீ போட்ட இரக்கம் கலந்த குரல். அதற்கு பதில் சொல்லாமல் எப்படி சும்மா இருப்பேன்? நீ பார்த்த காலங்கள் இப்போது பின் கதையாக மாறப் போகின்றன. நீ எதிர்கொண்ட நெருக்கடிகள், நீ கண்ணீர் விட்ட அந்த அமைதியான இரவுகள், பிறர் எதையும் பார்க்காமலே நீ உன் உள்ளத்தை சுமந்த காலங்கள், இவை அனைத்தும் வெறும் சோதனைகள் அல்ல. இவை உன்னை ஒரு வலிமையான தேசம் நோக்கி அழைத்து கொண்டு வரும் பயண புள்ளிகள். நீ முந்தைய சில நாட்களில் மனதுக்குள் பேசிக் கொண்டிருந்தாய், ஏன் baba என் வாழ்வில் மட்டும் மட்டும் இப்படி நடக்கணும்? அதற்கான பதிலாகவே இப்போது நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். பிள்ளையே, நீ சுமந்தது துன்பம் அல்ல, தனிப்பட்ட அருள் பயணம். நீ ஒரு தடம் மாறும் நேரத்தில் இருக்கிறாய். இந்த நாள், இந்த கணம், இந்த வார்த்தைகள், இவை எல்லாம் உன் வாழ்க்கையின் நிலையை மாற்றும் சுடர் விளக்குகள். பின்னேறி பார்க்கும்போது உனக்கு தெரியும், எதுவும் வீணாக இல்லை. நீ அழுத அந்த நாள் கூட இன்றைய உன் நம்பிக்கையை உருவாக்கியது. நீ தவித்த அந்த இரவு கூட இன்று உன்னில் இருக்கும் அந்த ஆழ்ந்த உணர்வை உருவாக்கியது. நான் உன்னை வலிமையாக்கும் வகையில், உன்னை செம்மையாக்கும் முயற்சியில் எதையும் வீணாக்கவில்லை. பிறர் பார்வையில் நீ ஒரு சாதாரண மனிதன், ஆனால் எனது கண்களில் நீ ஒரு தீர்மான வீரன். நீ வெறும் நாளை கடக்கவில்லை. நீ ஒவ்வொரு நாளும் ஓர் துளி நம்பிக்கையுடன் கடந்து வந்தாய். நீ நினைத்தது போல நிகழாததற்காக நீ ஏமாறியிருந்தாய். ஆனால் எப்போதும் என் மேலிருந்த நம்பிக்கையை விட்டுவிடாமல் இருந்தாய். அந்த நம்பிக்கைக்கே இப்போது நான் பதில் அளிக்க வருகிறேன். நீ வரவழைத்திருக்கிறாய் இந்த தருணத்தை.
இது என் பரிசு அல்ல, உன் எதிர்பார்ப்பு பெற்ற பரிசு. நீ கடந்து வந்த பாதை செம்மையானது, அதனால் இப்போது தானாக வாய்ப்புகள் திறக்கின்றன. நீ கனவுகளில் பார்த்த வீட்டும், நீ வண்டியில் பயணிக்க நினைத்த பாதையும், நீ நடத்த விரும்பிய வியாபாரமும் இவை எல்லாம் ஒரே நேரத்தில் நுழையப் போகின்றன. பார்த்திருக்கேன் பிள்ளையே, நீ புன்னகையுடன் சொல்வதை, இது எல்லாம் சாய்பாபா அருளால் தான் நடந்தது. மனதிற்குள் எழும் சந்தேகங்களை இப்போது விட்டுவிடு. எனக்கு இது நடக்குமா? நான் ஏன் இன்னும் எதிர்பார்த்ததை பெறவில்லை? பாபா என்னை பார்த்து பேசுகிறாரா என்று. இவை அனைத்தும் விலக்கப்படுகின்றன. ஏனெனில் இப்போது நான் நேராக உன்னிடம் பேசுகிறேன். என் வார்த்தைகள் உன் இதயத்தில் ஒலிக்கின்றன. இது உண்மை, இது அருள், இது திருப்பம். உன் வீடு ஒரு சந்தோஷ மாளிகையாக மாறப்போகிறது. இனிமேல் உன் வீட்டில் இருக்கும் ஒவ்வொரு உறுப்பினரும் புன்னகையுடன் பேசப் போகிறார்கள். அதில் பாசமும் புரிதலும் நன்மையும் நிரம்பப் போகிறது. நீ இப்போது நினைக்கிறாய், இப்படி ஒரு அமைதி என் வீட்டில் எப்போதும் இருந்திருக்கலையே என்று. ஆமாம், அது இப்போது ஆரம்பிக்கிறது. அதை உணரக்கூடிய காலகட்டம் வந்துவிட்டது. பணம் உன்னை தேடி வரும். நீ எப்போது வேண்டுமென மனதில் விரும்பியாயோ அந்த விருப்பங்களை இறைவன் கணக்கில் பதிவு செய்து வைத்திருக்கிறேன். அவை அனைத்தும் இப்போது நிலை பெறத் தொடங்கும். நீ தேவைக்காக காத்திருந்தாய், அதைவிட பெரிய அளவில் தேவைக்கு முன்பாகவே என் கரங்களால் அனுப்பப்படுகின்றன. நீ பணக்காரனாக மாறப்போகிறாய். நீ வாழும் வாழ்க்கை பிறர் வாழ நம்பிக்கையுடன் பார்க்கும் வாழ்க்கையாக மாறும். உன் வார்த்தைகள் பலருக்கு தூண்டுதலாக இருக்கும். உன் வாழ்வியல் பலருக்கு பயிற்சியாக மாறும். நீ ஒரு விளக்காக ஒளிரப் போகிறாய். இது யாரும் கற்பனை செய்யாத மாற்றம். இது என் திட்டம். நீ என் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிள்ளை. இப்போது ஆரம்பமாகும் வெற்றி பயணம். இது ஒரு மூச்சு போன வாழ்க்கை இல்லை. இது ஒவ்வொரு மூச்சிலும் அர்த்தம் இருக்கும் வாழ்க்கை. நீ எழும் காலையிலும் நீ தூங்கும் இரவிலும் நான் உன் அருகில் இருக்கிறேன். நீ தொடும் ஒவ்வொரு காரியமும் வெற்றியடையும். நீ பார்க்கும் ஒவ்வொரு கனவும் துல்லியமாக நிறைவேறும். நீ எதிர்பார்க்கும் ஒவ்வொரு தருணமும் உனக்கான பரிசாகவே அமையும். உன்னுள் இருந்த பயங்கள் இப்போது தைரியமாக மாறுகின்றன. நீ தொடத் தயங்கிய காரியங்கள், நீ நெஞ்சில் வைத்துக் கொண்டிருந்த கனவுகள், நீ ஒருபோதும் முயற்சி செய்யாத விஷயங்கள், இவை அனைத்தும் இப்போது தெளிவாக வருகின்றன. நான் உன்னுள் தைரியத்தை ஊட்டியிருக்கிறேன். நீ முயற்சி செய்யும் ஒவ்வொரு காரியமும் வெற்றியடையப் போகிறது. ஏனெனில் உன் உள்ளத்தில் இது பாபா இருக்கிற காரியம் என்ற நம்பிக்கை வேரூன்றி வளர்ந்துவிட்டது. மற்றவர்கள் பின்வந்த பாதையில் நீ முன்னேறுகிறாய். நல்லதே நடக்கும். நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை.